வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் பொச்சாவாமை அந்த அதிகாரத்தில் மூன்றாவது குறள். பொச்சாப்பார்க்கு இல்லை புகழ்மை, அது உலகத்து எப்பால் நூலோர்க்கும் துணிவு. பொச்சாப்பார்க்கு இல்லை புகழ்மை, அது உலகத்து எப்பால் நூலோர்க்கும் துணிவு. இந்த குறள் வந்து பாருங்க, பொச்சாப்பார்க்கு புகழ்மை இல்லை, அதாவது அந்த சோம்பல்னால் வரக்கூடிய மறதி அல்லது மறதியினால் வரக்கூடிய சோம்பல், அப்படி இருக்கிறவங்களுக்கு புகழ்ச்சி இல்லை. அதை எப்படி வந்து மேலும் உறுதிப்படுத்துறாருன்னா, அது உலகத்து எப்பால் நூலோர்க்கும் துணிவு. இதில் ரெண்டு பொருள் சொல்கிறாங்க. ஒன்று வந்து அதுதான் வந்து எல்லாருமே வந்து சொல்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க ஒன்று, அது உண்மையும் கூட. இன்னொன்று வந்து பரிமேலழகர் சொல்கிற உரை வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இது வந்து அரசனுக்கு மட்டும் அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. அது உலகத்து எப்பால் அப்படின்னா அறத்துப்பால், பொருட்பால், அறம், பொருள், இன்பம், வீடு அப்படி நான்கு புருஷார்த்தங்கள் இருக்கு இல்லைங்களா? அந்த நாலு புருஷார்த்தங்களில் நீங்கள் எந்த இதில் இருந்தீங்கனாலும் சரி, எதை தேடி ஓடினீங்களாலும் சரி, நீங்கள் அரை வழியில் நிற்கணும் அப்படின்னு நினச்சி ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு அது விரதம் மாதிரி இருந்தீங்கனாலும் சரி, அது பொருள் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வழியில் போயிட்டு இருந்தீங்கனாலும் சரி, இல்லை வீடு பேர் நோக்கி தவம் பண்ணணும் அப்படின்னு இருந்தாலும், இது எல்லாவற்றிலும் நீங்கள் நிறைய நிலைகளை கடந்து தான் போகணும் இல்லைங்களா? ஒரு நிலையை கடந்துட்ட உடனே ஓ எனக்கு எல்லாம் வந்துருச்சு அப்படிங்கிற அந்த ஒரு அதீத சந்தோஷத்தில் நீங்கள் மேலும் வந்து வேலை பண்ணுறதுக்கு வந்து விட்டுட்டிங்கனாக்கா என்னாகும், நீங்கள் எந்த நிலையில் இருந்தீங்களோ அந்த நிலையிலேருந்து கீழே வர்றதை வந்து யாராலும் தடுக்க முடியாது. ஏன்னா அந்த நிலையிலே நிற்கிறதுக்கும் சரி, அந்த நிலையிலேருந்து மேலே போகிறதுக்கும் சரி, நம்ம திரும்ப உழைச்சிக்கிட்டே தான் இருக்கணும். அது வந்து நிறைய பேர் மறந்துடுறோம். அதனால தான் நிறைய பிரச்சனை வருது. அதுதான் வந்து இங்கே அந்த பொருள் தான் வந்து பரிமேலழகர் சொல்கிறாரு. இது வந்து வெறும் அரசனுக்கு மட்டும் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுறாதீங்க. நீங்கள் எந்த துறையில் வந்து முயற்சி பண்ணாலும் இதுதான் ஒரு படிநிலை படிநிலையாக நீங்கள் மேலே மேலே போகணுன்னா உழைத்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி, சரிங்களா? இப்போது இதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம் பாருங்கள். விஸ்வாமித்திரர் தான். என்ன அப்படின்னா, அவர் வந்து சத்திரியராக இருந்து அந்தணர் அப்படின்ற பேர் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். இப்போது அந்த வர்ணம் அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா பிறப்பால் வந்து யாருக்கும் வந்து கொடுக்கப்பட்டது கிடையாது. நம்மளுடைய தமிழர்கள் முறையில் அந்த வர்ணம் வந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து ஒரு பிறவியிலே ஒருத்தன் வந்து அந்தணன் அப்படின்னும் பிறவியிலே சத்திரியன் அப்படின்னும் அப்படி கிடையவே கிடையாது. அவரவர்கள் அவரவர்கள் திறமையை வந்து நிரூபிக்கும் போது அவனுக்கு எதில் திறமை இருக்கோ அதற்கேற்ற மாதிரி அந்த வர்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா வகையான மக்களும் வந்து ஒரு நாட்டுக்கு வந்து தேவை இல்லையா? ஸோ நான் எதில் வந்து எனக்கு வந்து திறமை அதிகமாக இருக்கோ, எதில் வந்து என்னுடைய அறிவு வந்து இயற்கையாக வேலை செய்கிறதோ அந்த துறையை நான் தேர்ந்தெடுக்கிறது தான் எனக்கும் சிறப்பு, அதுதான் நாட்டுக்கும் நன்மை பயக்கும். அப்படிங்கிறதுனால அதை வந்து நம்ம நிரூபிக்கணும். அப்படி ஒரு சத்திரியராக இருந்து இவர் வந்து விஸ்வாமித்திரர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்தணராக வந்து உயரணும், அதாவது அறிவில் சிறந்தவனாக ஆகணும் அப்படின்றதுக்காக அறிவில் சிறந்தவனாக மட்டும் இல்லை, அந்த புலன்களை வந்து தன்னுடைய அடக்கத்தில் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது அதெல்லாம் தானே வந்து ஒரு அந்தணருக்குரிய குணங்களாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னு முயற்சி பண்ணி அதில் வெற்றியும் பெறுறாரு. ஆனால் அந்த வெற்றி பெறத்துக்கு முன்னாடி 2-3 இடத்துல வந்து சறுக்கிறார். எங்கே ஒரு திரிசங்கு சொர்க்கம் அப்படின்னு ஒன்று உருவாக்குறாரு இல்லையா, அதில் அவரோட தவ வலிமை எல்லாம் போயிடுறது. இன்னொன்று வந்து ஊர்வசி மேனகை அவங்கக்கிட்ட மயங்கும்போது, ஆனாலும் அவர் விடாமல் திரும்ப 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 செஞ்சு செஞ்சு அந்த நிலையை வந்து அடையிறார். வழுக்கிறதுக்கும் அவர் தான் வந்து உதாரணம், அந்த வழுக்கல்லேருந்து மீறி வந்ததுக்கும் அவர் தான் வந்து உதாரணம். அதனால் வாழ்க்கையில் நீங்கள் எதை சாதிக்கணும்னு நினச்சிங்களோ அதை சாதிக்கிற வரைக்கும் வந்து நீங்கள் உழைக்கணும். சாதித்த பிறகு சாதிச்சோமேன்ற ஓவர் அதீத சந்தோஷத்தில் சோர்வுனாலேயோ மறதினாலேயோ அந்த உழைப்பை விட்டுட்டீங்க அப்படின்னா உங்கள் புகழ் வந்து அழியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரிங்களா? அதனால் உழைப்பு அப்படின்றது வந்து நாம் இருக்கிற வரைக்கும் செய்து கொண்டே இருக்க வேண்டிய ஒரு விஷயம். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை.